உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஸோ இன்றைக்கி டிஆர்பியிலேருந்து ஒரு முக்கியமான ஒரு தகவல். ஒவ்வொரு ஆண்டும் வந்துட்டு ஒரு பிளான் பண்ணுவாங்க. இதில் டிஎன்பிஎஸ்சிலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதிகபட்சமாக டிஎன்பிஎஸ்சியில் தான் அது வந்துட்டு வெளியிடுவாங்க. டிஆர்பியில் வெளியிடுவாங்க. பட் அது எந்த அளவிற்கு நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமான ஒரு விஷயந்தான். சரி, ஓகே, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். ஆனால் அதே போல் 2025க்கான ஒரு annual planner, tentative annual planner, ரைட்டுங்களா? ஸோ அதை கரெக்டாக அந்த வார்த்தையை கவனிச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இந்த ஆனுவல் பிளானர் இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது எப்படியாக என்னென்ன போஸ்டிங் இருக்குது, அது எவ்வளவு வேக்கன்சி இந்த 2025இல் வந்துட்டு ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஸோ அப்படிங்கிற ஒரு தகவல் தான். சரி வாங்க, நம்ம அது என்னங்கிற பார்ப்போம். First TN SET state eligible test இருக்கு இல்லையா, காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுக்கான எலிஜிபிள் டெஸ்ட்டு. இது வந்துட்டு மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் வந்துட்டு வெளியிடப்பட்ட நோட்டிஃபிகேஷன். அந்த நோட்டிஃபிகேஷனை வந்துட்டு இப்போ டிஆர்பியோ நடத்தலாம் அப்படிங்கிற அனுமதி கொடுக்கப்பட்டு இப்போ மார்ச்சில் 6ஆம் தேதியிலிருந்து 9ஆம் தேதி வரைக்கும் இந்த தேர்வு நடைபெற்றது. ஸோ இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதில் வேக்கன்சிலாம் இல்லை. ஏன்னா இந்த தேர்வு நடத்தப்பட்டு இந்த தேர்வில், அதாவது செட்டு, நெட்டு, பிஹெச்டி இப்படியான அது பல வெரைட்டி இருக்குது. ஸோ அதில் இந்த தேர்வில் எலிஜிபிள் ஆகியிருந்தால் மட்டும்தான் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸுக்கு வந்துட்டு எலிஜிபிள், ரைட்டுங்களா? ஸோ அதற்கான ஒரு தேர்வு வந்துட்டு இப்போ மார்ச் மாதம் இந்த 2025இல் நடத்தப்பட்ட ஒரு தேர்வாக இருக்குது. இதற்கான வேக்கன்சிலாம் இருக்காது. ஸோ அதற்கான வேக்கன்சி எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறது பின்னாடி வந்துட்டு அதற்காக சொல்லப்பட்டிருக்கலாம். ஸோ நம்ம அது என்னங்கிறத பார்ப்போம். அதே போல் ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, associate professors, assistant librarian, assistant director physical education in Anna University. So Anna யூனிவர்சிட்டிக்கான இந்த நோட்டிஃபிகேஷன் இது வந்துட்டு டிஆர்பி மூலமாகவே இதற்கான தேர்வு நடக்க இருக்குது. இதற்கு 232 வேக்கன்சி வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான ஒரு எக்ஸாமினேஷன் ஷெடியூல் வந்துட்டு எப்போ வெளியிடுவாங்கன்னா ஏப்ரல் மாதம் அதற்கான எக்ஸாமினேஷன் நடத்த இருக்கிறாங்க, ரைட்டுங்களா? ஸோ இது வந்துட்டு 232. அடுத்து வந்துட்டு மூன்றாவது பார்த்தீங்கன்னா associate professors law, assistant professors law, assistant professor free law. So இது வந்துட்டு ஜனவரி மாதத்தில் இதற்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டது இல்லையா? ஸோ அதற்கான வேக்கன்சி வந்துட்டு 132 வேக்கன்சி இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. இது எக்ஸாம் வந்துட்டு மே மாதம் நடத்தப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? சரி, அப்போ ஏற்கனவே அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வெளியிட்ட நோட்டிஃபிகேஷனுக்கு 232, இப்போ லா காலேஜுக்கானது 132 அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா assistant professors in arts and science college இதுக்கானது தாங்க. ஸோ ஏற்கனவே நீங்கள் செட் எக்ஸாமுக்கு இது பார்த்துருப்பீங்க இல்லையா? அப்போ யூபிஎஸ்சி எக்ஸாம்லாம் இருக்கு இல்லையா? அந்த யூபிஎஸ்சி எக்ஸாம்லாம் அண்டு பிஹெச்டி இதில் தேர்ச்சி பெற்றவர்கள், சரி ரைட்டுங்களா? இதற்கான நோட்டிஃபிகேஷன் ஏற்கனவே வெளியிட்டுட்டாங்க.
ஸோ அது வெளியிடப்பட்டு அதுக்கான ப்ராசஸில் இருக்குது. இதில் வேக்கன்சி எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா 4000 வேக்கன்சி. இது கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருடங்களாக இந்த 4000 வேக்கன்சி அப்படிங்கிறது சொல்லப்பட்டு வருது. இப்போவும் வந்துட்டு அது சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த 4000 வேக்கன்சிக்கான நோட்டிஃபிகேஷன் ஏற்கனவே வெளியிட்டாங்க, சரிங்களா? இதற்கான எக்ஸாமினேஷன் எப்போ நடக்கும்னு பலரும் எதிர்பார்த்து காத்திருந்தீங்க இல்லையா? ஸோ அதற்கான ஒரு தெளிவும் இதன் மூலமாக கிடைச்சிருக்குது. ஜூலை மாதம் இதற்கான எக்ஸாமினேஷன் நடப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கரெக்டான டேட்டு நமக்கு சொல்லப்படலைனாலும் ஸோ 4000 வேக்கன்சி இப்போ இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ அதற்கு தேர்வு ஜூலை மாதம். அடுத்து CMRF, Chief Minister Research Fellowship, இது வந்துட்டு பார்த்திங்கன்னா சென்ற ஆண்டிலிருந்து இந்த தேர்வு நடத்துகிறாங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா அதாவது ஹையர் ஸ்டடிக்கானது. ஸோ இந்த ஹையர் ஸ்டடிக்கானதில் இதில் 180 ஸ்டூடெண்ட்டுக்கு வாய்ப்பு இதில் கொடுக்கப்பட்டிருக்கு, ரைட்டுங்களா? ஸோ இந்த தேர்வில் நீங்கள் எழுதுனீங்கன்னா அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப்போட கவர்மெண்ட்டே வந்துட்டு அவங்க ஹையர் ஸ்டடி பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ஜூன் மாதம் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க, ரைட்டுங்களா? ஸோ இதுக்கு செப்டம்பர் மாதத்தில் இதற்கான தேர்வு நடக்கும். அதாவது டெட்டு செட்டு தேர்வுலாம் நடத்துகிற மாதிரி தான் இந்த தேர்வும். இதில் வந்துட்டு 180 ஸ்டூடெண்ட் மட்டும் செலக்ட் பண்ணி அவங்களுக்கான ஸ்காலர்ஷிப்போட படிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடியது. ஸோ இது ஒரு பிஹெச்டிக்கான ஒரு வாய்ப்பு, ரைட்டுங்களா? ஸோ இந்த தேர்வும் நடத்த இருக்கிறாங்க, ரைட், ஓகே. இது நம்ம வந்துட்டு வேக்கன்சியில் கணக்கில் சேர்க்க முடியாது. ஸோ அதனால் இது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கான ஒரு அவைலபிள் உள்ளது. ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஜூன் மாதம் வர இருக்குது. ஸோ அதில் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு தேர்வு வர இருக்குது. ஸோ அதனால் இந்த தேர்வுக்கு CMRF தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் ஸோ இதற்கு நீங்கள் தயார்படுத்திக்கங்க. உங்களுக்கு ஒரு நல்லதொரு ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உறவுகளை. அடுத்து எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட்டு PGTRBன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த தேர்வு இது வந்து பார்த்திங்கன்னா 1915 வேக்கன்சி இருக்குது. ஸோ கடந்த முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா வேக்கன்சி வந்துட்டு 190, 235 இப்படியான ஒரு குறைந்த வேக்கன்சி தான் இருந்தது. ஸோ இப்போ 1915ன்னு சொல்லியிருக்கிறாங்க. மகிழ்ச்சி. அதே நேரத்தில் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு ஆகஸ்ட் மாதம் வெளிவரும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆகஸ்ட்டில் நோட்டிஃபிகேஷன் வரும். இதற்கான எக்ஸாம் வந்துட்டு நவம்பர் மாதம் வரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் வேக்கன்சி வந்துட்டு இப்போ நமக்கு 1915 அப்படிங்கிறத பிஜி அசிஸ்டண்ட்டுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த வேக்கன்சிக்கு படிக்கக்கூடிய உறவுகள் நம்ம பல தடவை சொல்லிக்கிட்டு இருந்தோம், ஏப்ரல் ஜூனில் வந்துட்டு இதற்கான நோட்டிஃபிகேஷன் வர வாய்ப்பு இருக்குன்ட்டு. ஆனால் இதை வந்து ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறத இப்போ உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அதற்கு முன்பு நோட்டிஃபிகேஷன் வர வாய்ப்பு இல்லை. ஸோ அப்போ ஆகஸ்ட்லேருந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ என்னென்னா 1915 போஸ்டிங்க்கு படிக்க ஆரம்பிக்கணும். இதை பல உறவுகள் வந்துட்டு நம்மள்ட்ட இருந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பதிவு. ஸோ அதனால தான் இதை நான் அழுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ உறவுகளே, பிஜிடிஆர்பிக்கு தயாராகக்கூடிய உறவுகள் இந்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ ஆகஸ்ட் இருக்குது, அதுக்கு முன்னாடி நமக்கு இருக்கக்கூடிய டைமில் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. அடுத்து பிடி அசிஸ்டண்ட்டு பிஆர்டிஏ. ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷன், ஏன்னா ஏற்கனவே வந்துட்டு இந்த பிடி அசிஸ்டண்ட் பிஆர்டிக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டு எக்ஸாம்லாம் நடத்தப்பட்டிருக்கு. ஸோ அது ஒரு 3000 வேக்கன்சி கிட்டத்தட்ட அந்த வேக்கன்சிக்கான தேர்வு நடத்தப்பட்டது. பட் என்னென்னா போஸ்டிங் இன்னும் போடலை. ஸோ இதில் நம்மள்கிட்ட பலரும் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு விடயம். ஸோ அதையும் நான் தெளிவுபடுத்திக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த பிடி அசிஸ்டண்ட் அந்த பிஆர்டிக்கு வந்துட்டு வேக்கன்சி கூடுமா, அதாவது இப்போ எழுதியிருக்கக்கூடிய தேர்வில் வேக்கன்சி கூட வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பலரும் கேள்வி கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்கான ஒரு விடையாக கூட இது இருக்கும். என்னென்னா, இப்போ ஏற்கனவே என்ன உங்களுக்கு வேக்கன்சி சொல்லப்பட்டதோ அந்த வேக்கன்சி தான் ஃபில்ஃபில் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ புதிதாக வேக்கன்சி அதில் வரப்போகிறது இல்லை. ஸோ அதை நான் தெளிவுபடுத்திக்கிறேன். ஸோ இப்போ 1205 வேக்கன்சி இப்போ கொடுத்துருக்குறாங்க. இப்போ 3000 வேக்கன்சிக்கான பிடி அசிஸ்டண்ட் பிஆர்டி எக்ஸாம் எழுதுனீங்க இல்லையா, அதில் வந்துட்டு எந்த அளவுக்கு ஃபுல்ஃபில் பண்ணுறாங்களோ அதனை பொறுத்து அதில் இருக்கக்கூடிய வேக்கன்சி இதில் வந்து இணையலாம். ஏன்னா பேக்லாக் வேக்கன்சிலாம் வரும் இல்லையா, ஸோ அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் அந்த தேர்வுக்கு புதிதாக வேக்கன்சி கூட வாய்ப்பு இல்லைங்கிறது இதன் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ அப்போ என்ன பண்ணுங்கள், இப்போ பிடி அசிஸ்டண்ட்டு பிஆர்டி எக்ஸாமுக்கு தயாராகக்கூடிய உறவுகள் ஏற்கனவே எழுதியிருப்பீங்க. ஸோ நீங்கள் செலக்ட் ஆகிரணும். ஸோ அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா கோர்ட்டு நடைமுறையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு தள்ளி போட்டு வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த தேர்வுக்கான முடிவுலாம் வெளியிடப்பட்டு அதற்கான வேக்கன்சிலாம் ஃபுல்ஃபில் பண்ணணும். அது இந்த 2025-26 கல்வியாண்டில் அதற்கான ஒரு வாய்ப்பு வரும்னு நம்ம எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். கண்டிப்பாக வரும் நம்புவோம், ரைட்டுங்களா? கோர்ட்டு என்ன சொல்ல போகிறாங்கிறத அடுத்து. ஆனால் தேர்வு நடத்திட்டாங்க இல்லையா, ஸோ அதனால் இதில் இருக்கக்கூடிய இந்த குழப்பங்கள்லாம் இதெல்லாம் தீரணும். அதுக்கப்புறம் தான் இந்த செப்டம்பர் மாதத்தில் இதற்கான நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க 2025. ஸோ இது இந்த இப்போ இருக்கக்கூடிய இந்த தேர்வில் என்ன முடிவு எட்டப்படுதோ, கோர்ட்டு என்ன நடைமுறை சொல்லப்படுதோ, அதற்கப்புறம் எப்படியான ஒரு நாம்ஸ் ஃபாலோ பண்ண போகிறாங்களோ அதனை பொறுத்து தான் இந்த 1205 வேக்கன்சிக்கு நம்ம எதிர்பார்க்கலாம், ரைட்டுங்களா? ஸோ இதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்து செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. இதற்கான தேர்வு டிசம்பர் மாதம் நடைபெறும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதற்கும் தயாராகக்கூடிய உறவுகள் உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்க. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு தேர்வு என்னென்னா பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர் பிஓ இருக்கு இல்லையா, ஸோ இதற்கு வந்துட்டு ஸோ நவம்பர் மாதம் இதற்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்பட்டு 51 வேக்கன்சி வந்துட்டு ஃபில்ஃபில் பண்ண இருக்கிறாங்க. இதற்கு தேர்வு வந்துட்டு மார்ச் 2026 தேர்வு நடத்தப்படும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாங்க. சரி, ஓகே, இதுவும் ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல விஷயந்தான். அடுத்து Associate Professor, Assistant Professors of University College of Tamil Nadu, இதற்கான வேக்கன்சி, இதற்கான தேர்வு வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பட் வந்து என்னென்னா, அன்றைய தேவையை பொறுத்து இந்த தேர்வுக்கான இதற்கான நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஆக மொத்தம் அதாவது சிஎம்ஆர்எஃப் இதெல்லாம் சேர்த்து 7535 வேக்கன்சி வந்துட்டு 2025இல் நோட்டிஃபிகேஷன் வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு விஷயம் ஓகே. ஆனால் இன்னும் ஒன்று எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் இங்கே இல்லை பாருங்களேன், செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கான நோட்டிஃபிகேஷன். ஏன்னா இப்போ கரண்ட்டில் 2024லேயே அதுக்கான நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்த்தப்பட்டு அதுவும் வந்துட்டு கோர்ட்டு நடைமுறைன்னு சொல்லிட்டு இப்போ தள்ளி வச்சுருக்காங்க. ஸோ அதற்கும் ஒரு தீர்வு இன்னும் கிடைக்கல. 2025லையும் அதற்கான எந்த அறிவிப்பும் இந்த ஆனுவல் பிளானரில் சொல்லப்படலை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஏமாற்றம். அதோடு மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த பிடி அசிஸ்டண்ட்டு செகண்ட் கிரேட் டீச்சர்ஸுக்கான எலிஜிபிள் டெஸ்ட் இருக்கு இல்லையா, Teachers eligible test TET exam, அது எப்போங்கிற தகவலும் இதில் சொல்லப்படலை. ஸோ இது ஒரு ஏமாற்றம் தரக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஓகே, இது டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்லிட்டாங்க இல்லையா? ஸோ அதனால் மறு பரிசீலனைக்கு உட்பட்டது தான். ஸோ நம்ம அதற்காக பொறுத்திருந்து பார்ப்போம். மேலும் இது தொடர்பான அடுத்தடுத்த அப்டேட்டுக்கு நம் சேனலை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான தகவல் உடனுக்குடனே நம்ம பதிவு பண்ண தயாராக இருக்கிறோம் சார். நன்றி உறவுகளே.